வணக்கம். நான் ஒரு முக்கியமான கருத்தொன்றை முக்கியமான ஆளுக்கு, ஒரு பெரிய இடத்துல இருக்கிற ஆளுக்கு தெரிவிக்கிற விரும்புகிறேன். அதனால் இந்த ஸ்கிரிப்டில் பிழை வரக்கூடாதுன்றக்காண்டி எழுதி போட்டு பார்த்து தான் வாசிக்கிறேன். நன்றி. இது ஒரு ஒரு சிறை சென்று வந்த அவருக்கு தான், அப்படி சொல்லிக் கொள்றவருக்கு தான் நான் இந்த தகவலை பரிமாற விரும்புகிறேன். சிறை சென்ற செம்மலுக்கு வணக்கம். அண்மை நாட்களாக சமூக வலைத்தளங்களில் நீங்கள் வெளிப்படுத்தும் சில எதிர்மறை கருத்துக்கள் தொடர்பான அதிருப்தி மற்றும் ஏமாற்றத்தை பதிவு செய்ய விரும்புகின்றேன். தாயகத்திலிருந்து புலம்பெயர்ந்த தமிழ் சமூகத்தில் உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் என்பது மிக முக்கியமானது என்பதில் எனக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் இல்லை. உங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி உயர் பதவியினை பெற்றதும் அதன் மூலமாக சிறந்த பொருளாதார நிலையை நீங்கள் அடைந்தமையும் சிறப்பானது. குறிப்பிட்ட வயதில் ஓய்வு பெற வேண்டும் என்ற எம்மின் பலரின் கனவினை நீங்கள் நடைமுறைப்படுத்தும் நிலையை அடைந்து விட்டீர்கள் என்பதில் பெருமகிழ்ச்சி. போதும் போதும் என்ற அளவில் பணமும் அதனால் ஏற்பட்ட புகழும் உங்களை சமூகத்தை வழிநடத்தும் தகமை கொண்டவராக மாற்றிவிடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள தவறிவிட்டீர்கள். ஓய்வு காலத்தில் உங்கள் அரசியல் அபிலாசைகளை அடைவதற்கு எமது சமூகத்துக்கு நீங்கள் பாடம் எடுப்பதை மற்றவர்கள் போல் கண்டும் காணாமல் கடந்து போக முடியவில்லை. காரணம், நீங்கள் பணியோய்வு வரும் வரை எமது சமூகம் குறித்து சிறு அக்கறை கூட அற்ற மனிதராகத்தான் இருந்தீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் தாயகம் நோக்கிய புலம்பெயர் தேசத்தின் மனிதநேய பணிகளில் உங்கள் பெரும் உழைப்பின் சிறுதுளியும் இல்லை என்பதை பலரும் அறிவார்கள். தாயகத்தை விட்டுவிடுவோம். நீங்கள் வளர்வதற்கு வாய்ப்பு வழங்கிய கனேடிய மண்ணில் உங்கள் சமூக பங்களிப்பு என்ன என்று தேட வேண்டிய நிலைதானே இருக்கிறது. உங்களை ஒரு வெற்றி மனிதராக கொண்டாடும் தமிழ் சமூகத்துக்கு நீங்கள் செய்த நன்மைகள் தான் என்ன? உங்களை பிரதம விருந்தினராக அழைத்து கௌரவப்படுத்திய உங்கள் பாடசாலை அபிவிருத்திக்கு நீங்கள் என்ன பங்களிப்பு செய்தீர்கள்? கனேடிய தமிழர்களுக்கு சிறந்த முன்னுதாரணம் நீங்கள் என்று சிறப்பு பேச்சாளராக அழைத்து மரியாதை செய்த கனேடிய தமிழர் வர்த்தக சம்மேளனம் அதனது சொந்த அலுவலகத்தை அமைத்த போது ஒரு துடைப்பக்கட்டையை கூட நீங்கள் வாங்கி தரவில்லை. நீங்கள் தமிழ் மக்களின் விடுதலைக்காக சிறை செல்ல நேர்ந்ததான தோற்றப்பாட்டை ஏற்படுத்தி ஒரு தேசிய போராளியாக உங்களை வெளிப்படுத்த சிறை மீண்ட சம்மலாக இல்லை, செம்மலாக நீங்கள் செய்யும் முயற்சிகள் மிகவும் கீழ்த்தரமானவை. உங்கள் பணம் மற்றும் புகழ் மாயையில் மயங்கியவர்களை வைத்து உங்கள் புத்தகத்தை அதிக பிரதிகள் விற்பனையான விற்பனையான புத்தகமாக நீங்கள் ஆடிய நாடகம் எங்களுக்கு தெரியாதென்று நீங்கள் நினைக்கலாம். கனடாவில் வாழும் பல தமிழர்களின் கூட்டு உழைப்பினால் மூன்று நிலை அரசுகளின் ஒத்துழைப்போடு உருவாகும் தமிழ் சமூக மையம் அவசியமற்றது என்று கூறும் அதிகாரத்தையும் துணிவையும் யார் உங்களுக்கு தாரை வார்த்து தந்தது?
தமிழ் சமூக மையத்துக்கு பதிலாக மருத்துவமனையின் கட்டடத்தை உருவாக்கினால் சிறப்பாக இருக்கும் என்று ஆலோசனை கூறும் நீங்கள் இதுவரை எத்தனை மருத்துவமனைகளுக்கு அன்பளிப்பு வழங்கியிருக்கின்றீர்கள்? இலங்கையில் நடைபெறும் தேர்தல்களில் புலம்பெயர் தமிழர்கள் ஈடுபடக்கூடாது என்று பெரும் கருத்தையும் நீங்கள் திருவாய் மலர்ந்திருக்கின்றீர்கள். இதுவரை நடைபெற்ற இலங்கை தேர்தல்களின் போதெல்லாம் நீங்கள் கடுமையாக உங்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்கு உழைத்துக் கொண்டிருந்தமையால் கருத்து சொல்ல முடியாமல் போயிருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் இல்லை. தமிழர்கள் ஒரு தேசமாக திரள வேண்டியது காலத்தின் கட்டாயம். இதுவரை நீண்ட தூக்கத்தில் இருந்த உங்களுக்கு அதன் அவசியம் புரியாதது புதிரல்ல. அன்பரே, பணக்காரன் எது சொன்னாலும் அதை நம்புவதற்கும் விருப்புக்குறி போடுவோம் ஒரு கூட்டம் எப்போதும் இருக்கும். அது பாடசாலை வாட்ஸ்அப் குரூப் பண்ணா என்ன, ஃபேஸ்புக் பண்ணா அந்த கூட்டம் ஒன்று இருக்கும். அந்த மாய வலையில் சிக்கி சீரழியாமல் நல்லதா நாலு வார்த்தை பேசி உண்மையான மனிதர்களை நெருக்கமாக்குங்கள். இல்லாவிட்டால் திராட்சை ரசம் வைனூற்றிய கோப்பையோடு படம் போட்டு படம் காட்டுங்கள். அதனால் யாருக்கும் பாதிப்பில்லை. அதை விடுத்து ஊருக்கு உபதேசம் செய்ய முற்படாதார்கள். அதை விடுத்து ஊருக்கு உபதேசம் செய்ய முற்படாதீர்கள். ஏனென்றால் உங்களை போன்ற சுயநலவாதிகளிடம் அறிவுரை பெறும் அளவுக்கு எங்கள் இனம், எங்கள் தேசம் தரம் தாழ்ந்து விடவில்லை. நன்றி. நன்றி அண்ணா. கடந்த ஜூலை மாதம் நான் லண்டனில் இருந்தேன். அப்போ ஒரு ஃபேமிலிகிட்ட போனான். இப்படி தமிழ் கம்யூனிட்டி சென்டர் கட்டுறான்ட்டு அவங்க சாதாரண நாட்களே டென் தௌசண்ட் டாலர்ஸை வந்து தந்துட்டாங்க. வந்து பார்க்க இங்கே நீங்கள் அந்த நேரம் ஜூலையில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தீங்க ட்விட்டரில், இந்த இது தேவையான்ட்டு. எவ்வளோ பேர்ட்ட உழைப்பு, ஒரு பத்து வருஷம் சிம்பிளாக ஒரு ஆள் வந்து ஒரு கம்யூனிட்டியில் ஒரு லீடர்ன்ட்டு தன்னை காட்டிக்கொள்கிற ஆள் வந்து ஒரு போஸ்ட்டை போட எப்படி அதை எங்களால் தாங்கி கடந்து போகணுமென்று முடியும்னு நினைக்கிறீங்க? உங்களோட ஃபேஸ்புக்கை பார்த்தாலே தெரியும், லாஸ்ட் இயர் புத்தகம் வெளியிட்ட அப்புறம் தான் திலீபன்ற போஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சு நீங்கள் இந்த தமிழ் தேச ஒரு போராளியாக காட்டிக்கொள்கிற போஸ்டரில். அதுக்கு முதல்ல உங்களோட போஸ்ட் எல்லாத்தையும் நீங்கள் பாருங்க இருக்கா. நன்றி. உங்களை ஹேர்ட் பண்ணுமென்றக்காண்டி சொல்ல இல்லை, இதை விட்டுட்டா எங்களுக்கு கம்யூனிட்டிக்கு பெரிய டேமேஜாக போகும். யாராவது ஒரு ஆள் அந்த கடமையை செய்யத்தான் வேணும். நன்றி, வணக்கம்.